இந்த சீனர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா வாஸ்து பார்க்க மாட்டாங்க. ஆறாம் நம்பர் எட்டாம் நம்பர் வீடு வந்தால் விட மாட்டாங்க, வாங்கிடுவாங்க. நாலாம் நம்பரு இருபத்தி ரெண்டாவது நம்பர் வந்தால் விற்றுருவாங்க, இல்லைன்னா அந்த வீட்டை வாங்க மாட்டாங்க. அவங்க நாளை பயன்படுத்துவதில்லை, எட்டை அதிகமாக பயன்படுத்துகிறார்கள், ஆறை அதிகமாக பயன்படுத்துகிறார்கள். அவர்கள் முக்கியத்துவம் கொடுப்பது numerology. விதி எண்ணும் கூட்டு எண்ணும் ஒரே மாதிரியாக வரவர்கள் அனைவருமே ஒரு வெற்றி சாதனை புரியக்கூடிய அமைப்பு உள்ளவர்கள். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் சொகுசு வாழ்க்கையை விரும்புவார்கள். ஆடம்பரம், அழகு இதையெல்லாம் அதிகமாக விரும்பக்கூடிய ஒரு நபராக இருப்பார்கள். அதிகமாக வந்து ஆறாம் தேதி, பதினஞ்சாம் தேதி, இருபத்தி நாலாம் தேதி இவங்கெல்லாம் பாருங்கள், இந்த தேதியில் பிறந்தவங்களுடைய ப்ளஸ் என்னென்னா ஆடம்பர வாழ்க்கை உண்டு, சொகுசு வாழ்க்கை உண்டு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அது அனைவருக்குமே சாத்தியமான்னு கேட்டால் அவங்களுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் நல்லா இருக்கணும் ஒன்று. ரெண்டாவது கட்டிகள் சார்ந்த விஷயம், கேன்சர் சார்ந்த விஷயம் இந்த ஆறு பதினஞ்சு.
டிவைன் வுட்ஸ் நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். ஜோதிடம் சார்ந்த பல்வேறு தகவல்களை நம்மளுடைய சேனல் மூலமா நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்றைக்கு நம்ம பார்க்க இருக்கிறது எண் கணிதம் சார்ந்த விஷயங்கள் தான். ஜோதிடத்துல ஒரு அங்கமா இருக்கக்கூடிய எண் கணிதத்துல நம்மளுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய எத்தனை பல்வேறு விஷயங்கள் இருக்குங்கிறத பத்தி தான் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க இருக்கிறோம். இது குறித்த விளக்கங்கள் தரதுக்காக நம்மிடையே இணைந்திருக்காங்க ஜோதிடர் Sambath Subramani அவர்கள். வாங்க சார், வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், நிறைய தகவல்கள் நம்ம நேயர்களுக்காகவே சொல்லி கொடுத்துட்டு இருக்கீங்க. அந்த வகையில் இன்னைக்கு எண் கணிதம் குறித்து numerology பத்தி நம்ம பார்க்கலாம். இப்போ numerology அப்படின்னு சொன்னோன்னா விதி எண் இருக்கு, பிறவி எண் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் இருக்கு. நம்ம ஏதாவது சிம்பிளா வந்து புரிஞ்சுக்கணும் அப்படின்னா எந்த எண்ணை வச்சு நம்மளுடைய வாழ்க்கை தீர்மானிக்கப்படுது அப்படிங்கிறத நம்ம நேயர்களுக்காக சொல்லுங்க.
சூப்பர். அதாவது என் கணிதம் அப்படின்னா என் கணிதம், அது என் கணிதம், என்னுடைய வாழ்வில் நடக்கக்கூடிய ஏற்றம் இறக்கம் அனைத்தையும் என்னுடைய கணிதம்தான் என் கணிதம் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்து இல்லை.
எண் ம்
என் கணிதம் வேற, என் கணிதம் வேற இல்லை, எல்லாம் ஒன்று தான். வெளிநாட்டவர்கள் இன்றும் அதிக அளவில் பயன்படுத்தக்கூடியது numerology. நார்த்தில் அதிகமாக பயன்படுத்தக்கூடியது numerology. மலேசியாவில் பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பரில் ஒரு வீடு வந்தால் விட மாட்டாங்க, வாங்கிடுவாங்க. சைனாவில் இருந்து மலேசியாவுக்கு குடி வந்து இப்போ எப்படி மலேசியாவோட தமிழர்கள் இருக்காங்க, அதேமாரி சீனர்களும் அங்கே இருக்காங்க. எப்படி இந்தியாவிலேருந்து தமிழ்நாட்டிலேருந்து பிழைக்க போய் அங்கேயே தமிழர்கள் வேலைக்கு போய் அப்படியே செட்டில் ஆனாங்களோ, அதேமாரி சைனாலேருந்து வேலைக்குன்னு வந்து அங்கேயே குடிபெயர்வர்களை மலேசியா சீனர்கள்னு சொல்கிறாங்க. மலாய்க்காரங்களும் இருக்காங்க, சீனர்களும். இந்த சீனர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா வாஸ்து பார்க்க மாட்டாங்க. ஆறாம் நம்பர் எட்டாம் நம்பர் வீடு வந்தால் விட மாட்டாங்க, வாங்கிடுவாங்க.
நாலாம் நம்பரு இருபத்தி ரெண்டாவது நம்பர் வந்தால் விற்றுருவாங்க, இல்லைன்னா அந்த வீட்டை வாங்க மாட்டாங்க. அவங்க நாலை பயன்படுத்துவதில்லை, எட்டை அதிகமாக பயன்படுத்துகிறார்கள், ஆறை அதிகமாக பயன்படுத்துகிறார்கள். அவர்கள் முக்கியத்துவம் கொடுப்பது numerology க்கு. இப்போது நாம் இந்தியாவிலே, அதுவும் சவுத் சைடு, நம்ம தமிழ்நாட்டில் சவுத்தில் அதிகமாக numerology க்கு முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல, ஜாதகத்துக்கு கொடுக்குறாங்க. ஆனால் numerology யை பயன்படுத்தியவர்கள் அனைவருமே வெற்றி சாதனை புரிந்தவர்கள் தான். பெரிய லெவலில் ஜாக்பாட் அடிக்கணும்னா numerology யை பயன்படுத்தாத, டச் பண்ணாத நம்ம போகவே முடியாது. அது என்ன சொல்லுது, எண் கணிதம் என்ன சொல்லுது அப்படின்னா, நீங்கள் ஒரு டேட்டில் பிறப்பீங்க, அது விதி எண்
ம் ஓகே.
அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த விதி எண் என்பது உங்களுடைய பிறப்பில் உங்களுக்கு அமையப்பட்ட குணங்கள், பிறப்பில் நீங்கள் வாங்கி வந்த வரங்கள், பிறப்பின் முக்கிய பிரதான நோக்கம் என்பதை அந்த விதி எண் குறிப்பிடுகிறது. உதாரணமாக எதனா ஒரு டேட்டா பர்த் சொல்லுங்களேன்.
ஃபிஃப்டீன் நைன் ஓகேவா?
ஆ ஆ ஃபிஃப்டீன் நைன் ஃபிஃப்டீன் மட்டும் வச்சுப்போம். பதினஞ்சா பதினஞ்சாம் தேதி ஒருத்தர் பிறந்திருக்கார்.
ஃபிஃப்டீன் மட்டும் பதினஞ்சாம் தேதி பிறந்திருக்காங்க. ஆ
அவருடைய விதி எண் பதினஞ்சு.
ஓகே.
பதினஞ்சு என்றால் ஒன்றும் ஐந்தும் கேட்டினால் ஆறு.
ம்
ஆறு என்பது சுக்கிரன்.
ம்
இவர்கள் இந்த சுக்கிரனுடைய குணாதிசயங்களும் சுக்கிரனுடைய காரதத்துவங்களும் இந்த ஜாதகருக்கு அப்படியே பொருந்தும்.
ஓகே.
சுக்கிரன்னா என்ன? வயசுக்கேற்ற உடம்பு இருக்காது, உடம்புக்கேற்ற வயசு இருக்காது. உடம்பு போடும், சதை போடும், எக்ஸசைஸ் அதிகமாக செய்யணும் இவங்களாம்.
ம்
இல்லைன்னா சம்மந்தமே இல்லாத உடல் பருமனை அதிகமாக்கிவிடும். தாந்திரிகம் மாந்திரிகம் இந்த மாதிரியான விஷயங்களில் வாழ்க்கையில் பாதிப்புகளை ஏற்படுத்திவிடும். லக்ஸரியாக வாழணும்னு நினைக்கக்கூடிய ஒரு மனிதரில் முக்கியமான மனிதர் இந்த பதினைந்தாம் நம்பரிலே பிணைந்த மனிதர்னு சொல்லலாம். எதனா சின்ன ஒரு பொருள் யூஸ் பண்ணால் கூட அதில் இருக்கக்கூடிய லக்ஸரி என்னன்னு பார்ப்பாங்க. ஒரு ஏர்பட்ஸே வாங்கினா கூட அதில் எது நம்மளுக்கு காதுக்கு ஃபிட்டாக இருக்கும்.
ம்
இது மாதிரி சொகுசு வாழ்க்கையை பிரதானமாக கொண்டு வாழ வேண்டும், வாழறாங்கன்னு சொல்ல வரல, வாழ வேண்டும் என்ற எண்ணத்தை உருவாக்கக்கூடியது இந்த பதினஞ்சு. இப்போது இவங்க ஃபுல் டேட்டா பொறுத்து சொல்லும்போது பதினைந்து ஒன்பது அப்புறம் என்ன வருஷம் பிறந்தாங்க,
ஒரு ரெண்டாயிரத்தி ஏழு.
ரெண்டாயிரத்தி ஏழில் பிறந்திருக்காங்க.
ம்
இப்போ பதினஞ்சு அது வந்து ஒம்பது அப்படின்னு கூட்டும்போது இருபத்தி நாலு.
ம்
அப்போது ரெண்டாயிரத்தி ஏழுன்னும் போது அதில் வந்து ஒரு ஒம்பது வந்துடும்.
ஒன்பது. ம்
இப்போ இருபத்தி நாலு ப்ளஸ் ஒரு ஒம்போதுனா உங்களுக்கு வந்து இருபத்தி நாலு ப்ளஸ் ஒரு ஒம்பது முப்பத்தி மூணு, முப்பத்தி மூணு வந்துடும்.
மூணு மூணு
முப்பத்தி மூணு என்பது ஆறை குறிக்கும். அப்போது பிறப்பு என்ன ஆறு, அதாவது விதி என்ன ஆறு, கூட்டு என்ன ஆறு.
ம் ம்
இவர்கள் சொகுசு வாழ்க்கைக்காகவே பிறக்கப்பட்ட ஒரு பிறவின்னு சொல்லலாம். உடம்பு வணங்கி வேலை செய்ய மாட்டாங்க. இப்போது சாப்பிடும்போது தண்ணி கேட்டுன்னு வச்சுங்களேன், இதோ பக்கத்தில் இருக்குன்னு சொல்லுவாங்கள்ல, இவங்களாம் இந்த தான் இந்த ஆறில் வருவாங்க. ஏன்னா அது எடுத்து கொடுக்கறதுல ஒரு உடல் சோம்பேறித்தனம் இருக்கும். பதினைந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி ஏழு என்பது பதினைந்து என்பது விதி எண்ணாக வைத்துவிட்டு மொத்தத்தையும் கூட்டினா என்ன வருது? அது முப்பத்தி மூணு, அதுவும் ஆறு. அப்போ விதி எண்ணும் ஆறு கூட்டு எண்ணும் ஆறுன்னா நிச்சயமாக வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை படைப்பார்கள். விதி எண்ணும் கூட்டு எண்ணும் ஒரே மாதிரியாக வரவர்கள் அனைவருமே ஒரு வெற்றி சாதனை புரியக்கூடிய அமைப்பு உள்ளவர்கள். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் சொகுசு வாழ்க்கையை விரும்புவார்கள். ஆடம்பரம், அழகு இதையெல்லாம் அதிகமாக விரும்பக்கூடிய ஒரு நபராக இருப்பார்கள். அதிகமாக வந்து தன்னுக்காக செலவு பண்ணிக்கணும்னு நினைப்பாங்க. தான் யூஸ் பண்ணுற மெட்டீரியலுக்காக செலவு பண்ணணும்னு நினைப்பாங்க. ஒரு வீடு கட்டினா கூட எலிவேஷன் நல்லா இருக்கணும்னு நினைப்பாங்க. ஒரு கார் வாங்கினா அவுட்டர் நல்லா இருக்கணும், இன்டீரியர் எப்படி இருந்தாலும் பரவாயில்லன்னு நினைக்கக்கூடிய ஒரு குணாதிசயங்களை இந்த ஆறாம் நம்பருக்கு இயற்கையாகவே கொடுத்து விடும். வாழ்க்கையில் பல தோல்விகளை கண்டு வெற்றி அடையக்கூடிய ஆறாம் நம்பர். ஆறு நாளே எப்பவுமே வெற்றிக்கு, சோதனைக்கு பிறகு சாதனை. காலபுருஷனுக்கு ஆறு கண்ணி ஏழு துலாம். அப்போது சோதனைக்கு பிறகு சாதனை புரியக்கூடியவர்கள். அப்போது பிறப்பிலே இவர்கள் என்னவோ, விதி எண் ஆறுன்னு வரும்போது, கூட்டு எண் ஆறுன்னு வரும்போது இவங்க பிறந்த நோக்கத்தை சரியாக லட்சியத்தை அடைந்து அதில் ஜெயிப்பார்கள். பிறப்பொன்னும் விதி எண்ணும் ஒன்றா வரவங்க எப்போவுமே லைஃப்பில் அவங்க எய்ம் பண்ணுற ஒரு கோலை கண்டிப்பாக அடித்து ஜெயிப்பாங்க.
ஓகே.
விதி எண் வேறு கூட்டு எண் வேறுனா பலன்கள் மாறும். விதி எண்ணும் ஒன்று, நீங்கள் கேட்ட டேட் ஆஃப் பர்த்து கூட்டு எண்ணும் ஒன்றுன்னும் போது மிகப்பெரிய ஒரு வெற்றி சாதனையை புரியக்கூடிய அமைப்புகள் இருக்கும்.
ம் கூட்டு இன்னொன்று.
இயற்கையாகவே இவர்கள் வளர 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 நிறைய பொறுமை, நிறைய சகிப்புத்தன்மை, நிறைய அனுபவத்தை பெறக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்கன்றதுல துளியளவு மாற்று கருத்தும் இல்லை. எங்களுக்கு ரொம்ப ரொம்ப இவங்களுக்கு வந்து ஒரு கலரு லக்கி கலர்னால் எல்லோவை பயன்படுத்தினா இவங்க மிகப்பெரிய ஜாம்பவன் ஆயிடுவாங்க.
ம்
அதே படிப்பில் வந்து சிஏ ஆடிட்டிங் வந்து படிக்கிறது இவங்களுக்கு மிகப்பெரிய அளவில் கை கொடுக்கும். ப்ரொஃபஷ்னல் வந்து பார்த்திங்கன்னா சிஏ போகலாம், இல்லைன்னா லெக்சரர், ப்ரொஃபஸர் இந்த மாதிரி போகலாம். இந்த மாதிரி கல்வித்துறை சார்ந்த விஷயங்களும் இவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு கலை கலை சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கூட இவங்களுக்கு மிகப்பெரிய அளவில் இவங்களுக்கு கை கொடுக்கும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதேமாதிரி விதி எண்ணம் ஆறு கூட்டு எண்ணம் ஆறுன்னு சொல்லும் பொழுது இவங்களுக்கு நாம் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் ஆறாம் நம்பர் அப்படின்னும் பொழுது நிச்சயமாக நீங்கள் கேட்ட டேட்டா பர்த்து ஒரு மிகப்பெரிய பக்குவ நிலை அடையக்கூடிய வாய்ப்புகள், சகிப்புத்தன்மையை வளர்த்து கொண்டு தன்னைத்தானே உணர்ந்து பக்குவ நிலை அடையக்கூடிய வாய்ப்புகள் முப்பத்தி மூணு வயசுக்கு அப்புறம் ஏற்படும்.
ம் ம்
அதில் எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. இவங்க எது செஞ்சாலும் வியாழக்கிழமை செஞ்சாங்கன்னா மிகப்பெரிய சக்ஸஸ் அடைவாங்க.
நான் பொதுவாக இப்போ நீங்கள் கேட்ட டேட் ஆஃப் பர்த்துக்கு சொல்லியிருக்கேன்.
டேட் ஆஃப் பர்த்துக்கு. ஆமா.
இது பொது பலனாக அனைவரும் எடுத்துக்கிட்டு பதினஞ்சாம் தேதி பிறந்தவங்க எல்லாமே வியாழக்கிழமை லக்கின்னு நினச்சக்கூடாது.
ம் ம்
இதில் சில கணக்கு முறைகள் விதிமுறைகள் உள்ளது.
ம்
ஆனால் அனைவருக்கும் புரியும்படி சொல்லுமே சொல்லணும்னா விதி எண்ணும் கூட்டு எண்ணும் ஒரே எண்ணம் வரவங்க வாழ்க்கையில் ஜெயிப்பாங்க, எந்த தடையும் இருக்காது. ஆனால் அதுவே ஆறாக வரத்துனால உடல் ஆரோக்கியத்தில் மிக மிக கவனம் தேவை. கட்டிகள் சார்ந்த விஷயத்தில் மிக கவனம் தேவை. உட வயசுக்கேற்ற உடம்பு இருக்கணும், உடம்புக்கேற்ற வயசு இருக்கணும். இல்லைன்னா அதுவே பிரச்சனையாக மாறிவிடும்.
நிச்சயமா நம்ம வந்து ஒரு பிறவி எண் விதி எண் அப்படிங்கிறதுக்கான ஒரு டிஃப்ரென்ஷியேஷனுக்கு அழகா ஒரு எக்ஸாம்பிளோட சூப்பரா நீங்க வந்து சொல்லிட்டீங்க.
ம்
இது அந்த டேட் ஆஃப் பர்த்துக்கு தான் கேட்டா
அந்த நீங்கள் கேட்ட டேட் ஆஃப் பர்த்தை கண்டு இது பொதுவான அனைவருக்குமே இது ஒத்து போகாது.
ஒத்து போகாது. இதுவே ஆறு வேற
வார இப்போது பதினைஞ்சாம் தேதி பிறந்திருக்காங்க, அவங்க மொத்த டேட் ஆஃப் பர்த் கூட்டும்போது ஒரு ஏழு வருதுன்னா அதோடைய பலன் வேறு, ஆமாம் வேறு மாதிரி வரும்.
வேற மாதிரி வரும்.
பொதுவாக அவர் அவர்கள் பிறந்த அந்த பிறந்த தேதிக்குரிய எண்கள் அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணும் என்பது எண் கணிதத்தோடைய உண்மை.
ம் அதுல வந்து அந்த ஆறுக்குரிய பலன்களை எடுத்துக்கலாம். ஆனா டோட்டலா இருக்கிற ஆறுக்குரிய பலன்களை எடுத்துக்க முடியாது.
எடுத்துக்கூடாது. பொதுவாகவே ஆறாம் தேதி, பதினைஞ்சாம் தேதி, இருபத்தி நாலாம் தேதி இவங்கெல்லாம் பாருங்கள், இந்த தேதியில் பிறந்தவங்களுடைய ப்ளஸ் என்னென்னா ஆடம்பர வாழ்க்கை உண்டு, சொகுசு வாழ்க்கை உண்டு அப்படின்னு சொல்லலாம்.
ம்
ஆனால் அது அனைவருக்குமே சாத்தியமான்னு கேட்டால் அவங்களுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் நல்லா இருக்கணும் ஒன்று.
ம்
ரெண்டாவது கட்டிகள் சார்ந்த விஷயம், கேன்சர் சார்ந்த விஷயம் இந்த ஆறு பதினஞ்சு இருபத்தி நாலாம் தேதி பிறந்தவங்களுக்கு நிச்சயமாக அதிகமாக வரக்கூடியதை நம்ம பார்க்க முடியும். எல்லா டேட்டா பொறுத்த விதி எண்ணுமே அதோடைய உச்சத்தையும் அதோடைய நீச்சத்தையும் ஒன்று கொடுத்துவிடும்.
நீச்
அதுதான் உண்மை. சுக்கிரன் சார்ந்த விஷயத்தில் ஆறு பதினஞ்சு இருபத்தி நாலில் பிறந்திருக்காங்க.
பதினஞ்சு
அவங்களுக்கு ரொம்ப பெரிய சொகுசு வாழ்க்கை அமையலை அப்படின்னா அவங்களுக்கு இல்லறத்தில் நல்ல ஒரு சுகமான வாழ்க்கையும் குழந்தையும் கொடுத்துரும்.
ம்
இந்த ஆறாம் நம்பர் என்ன பண்ணுன்னா அதில் ஒரு ப்ளஸ்ஸை கொடுக்குதுன்னா அதில் ஒரு மைனஸை கொடுக்கும்.
ப்ளஸ்ஸு மைனஸ்.
அதுதான் நீங்கள் பொதுவாக நீங்கள் பார்க்க வேண்டியது. பொதுவாகவே இந்த ஆறாம் நம்பில் நம்பரில் பிறந்தவங்க இயற்கையாகவே சொகுசு ஆளாக இருப்பதுனால உடலுக்கு வேர்வை சிந்தி வேலை செய்யக்கூடிய ஒரு சில உடற்பயிற்சிகளையும் ஜிம்முக்கு போகிறதையும் பழக்கமாக வச்சுக்கிட்டாங்கன்னா ஓரளவுக்கு ஆரோக்கியத்துக்கு குறைபாடு இருக்காது என்பது உண்மை.
நிச்சயமா இன்னைக்கு ஒரு நம்பர் வச்சு நம்ம பார்த்தோம். இன்னும் வரும் நாட்கள்ல நிறைய பதிவுகள் இதே மாதிரி வந்து குறிப்பிட்ட எண்களை வச்சு நம்ம பார்ப்போம்.
நான் பார்ப்போம் பார்ப்போம்
பொதுப்படையா நம்ம சொல்லும்போது நிறைய பேர் ரிலேட் பண்ணி பார்த்துக்குவாங்க நான் நம்புறேன்.
கண்டிப்பாக
அதனால ஒரு ஒரு எண்ணுக்குமான பலன்கள் எப்படி அமையுங்கிறத வரும் நாட்கள்ல நம்ம பார்க்கலாம்.
பார்க்கலாம் பார்க்கலாம் பார்க்கலாம்.
இன்றைய நிகழ்ச்சியின் மூலமா அற்புதமா ஒரு உதாரணத்தோட நம்ம நேயர்களுக்கு புரியுற மாதிரி சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி மேடம்.